அப்படியே இவர் வெளிநாட்டில் இருந்தாருன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ணுறது அது இவர் சொல்லும் போது அது ஒத்துக்கணும்.
ஆ செய்யணும்.
அதை மாரி செய்வோம். சுற்றி ம செஞ்சுருக்கிற வேலையை எடுத்து தரேன், உங்கள் வீட்டு பிரச்சனையை எடுத்து தரேன்.
ஆ ஆ ஆ
புரியுதா? அதேமாரி ஒரு வாழ்க்கைங்கிறத சரி பண்ணி தரேன். ஏன்னா மூணு இடத்துல வேலை பார்த்து மூணு இடத்துல திரும்பி வந்துட்டார்.
திருப்பி வந்துட்டேன்.
புரியுதா?
ம்
அதனால் வீட்டுக்குள்ளே வந்து இப்போ எப்படின்னா மன உளைச்சலில் உட்காந்துருக்காரு, மனக்கவலை மன உளைச்சலில் உட்காந்துருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அதை சரி பண்ணி தரேன்.
ஆ
வேறு என்ன கேட்க போகிற தம்பிக்கிட்ட இருந்து?
அது ஸ்ரீலங்கா.
என்ன ஊர்? ஸ்ரீலங்கா.
ඉස්සරහට එන්න
சொல்லு, பார்த்து பார்த்து பதட்டப்படாத.
என்னைக்கு வந்தார்?
இருவ இருபத்தி කවදාද ආවේ?
விக்னேஷ்
பன்னெண்டாம் தேதி.
தம்பிக்கு வட வடன்னு நடக்குது.
படபடன்னு அடிக்குதாயா? கிட்டவா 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 கிட்டவா. மகமாய் பராசக்தி தாய்.
வட வடன்னு இருக்கு பிள்ளைக்கு.
இப்போ ஸ்ரீலங்கா போவாரா?
நடக்குது பாரு.
எப்போ போக போகிறாரு?
நாளைக்கு போகிறேன். நாளைக்கு நான் நாளைக்கு ம் அதான் உடனே செய்யணும்.
நாளைக்கு. அதுக்காக தான் நான் உடனே செய்றீங்களான்னு நான் கேட்டேன். புரியுதா?
අශාන් කිස්කක් ගන්න බය වෙන්න.
இப்போ உடம்பு எப்படி வெயிட் தலை வெயிட்டு குறைஞ்சிருக்கான்னு கேளுங்க.
අශාන් ඔළුවේ බර නිදහස් වුණාද? ඔළුව බරක් වගේ තියෙනවද? ඈ இல்ல, ஃப்ரீயா இருக்கு.
ஓகே, ஃப்ரீயாக இருக்கா இப்போ உடம்பு? வேறு என்ன கேட்கணும் தம்பிக்காக?
தம்பிக்கு என்ன இதான்,
என்ன வீடு வீட்டுக்குள்ள அம்மா சொல்ல இறந்தாலே
தேங்காய் எப்படி உடஞ்சாதான் சொன்னேன், வீடு காலி பண்ணுற மாரி இருக்குன்னு சொன்னானே இல்லையா?
காலி பண்ண வேணுமா?
காலி பண்ணுற மாரி இருக்கு, அதை பண்ணக்கூடாது. இப்போ பண்ணி என்னது பண்ணிட்டு எங்கே போவாங்க உங்கள் அம்மா?
அதுக்கு தான் பண்ணக்கூடாதுன்னா பரிகாரம் பண்றாங்க. அதுக்கும் தம்பிக்கும்.
அதுதானே பிரச்சனை.
அதுக்கு தான் பண்ணாத அளவுக்கு நம்ம செய்கிறது.
ஆ ஆ அந்த வீ அடுத்து நல்லா இருக்குல்ல?
புரியுதா? அந்த இடத்துக்குள் ஆ இடத்துக்குள்ள தெய்வங்கள்லாம் நிற்கிது, சுற்றி பழைய தெய்வங்கள்லாம் நிற்கிது, மூணு தலைமுறைக்குள்ள தெய்வங்கள் நிற்கிது அதில்.
ஆமா ஆமா.
புரியுதா?
ஆ
அதனால இந்த பையன் வாழ்க்கை சரி பண்ணி தரேன், வெளிநாடு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்.
ம்
இதுக்கு மேலே உங்கள் பையன் வந்து எப்படின்னா வெளிநாட்டுக்கு வந்து யார்கிட்டயும் முயற்சி பண்ணி பேசியிருக்காங்களா? எதுவும் அவங்க அம்மா ரெடி பண்ணியிருக்காங்களா?
வெளிநாட்டுக்கு இல்ல, இது பார்த்துட்டே தான் இருக்கு.
ம்,
அடுத்தப்ப இவ மனக்கவலையில இருக்குல்ல, அதுக்காக அதுக்காக நான் இங்க வர சொன்னிச்சு இங்க.
அதை எடுத்துடுறேன். மனக்கவலையை சரி பண்ணி தரேன். மனக்கவலையை எடுத்து தரேன்.
ஆ
பிரச்சனை எல்லாமே உண்டாக்கி சீக்கிரம் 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 தள்ளி தள்ளி உட்காரு.
பசங்க.
காளி கூப்பிட உள்ள காளி கூப்பிட.
<laughs>
வா, என்ன வேணும் உனக்கு? உள்ளே வந்திருக்கிய சொல்லு, குறைய சொல்லு, என்னன்னு செய்ய சொல்கிறேன் உனக்கு. இருக்கீல? ஆதரவு கொடுக்குறீல? சொல்லு. இருக்கே இல்லையா? இருக்கே இல்லையா? சீக்கிரம் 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 வா. இப்போ கட்ட வைக்கிறோம் வா, கட்ட வைக்கிறோம் வா, கொட்ட வைக்கிறோம் வா. சீக்கிரம் சொல்லு சொல்லு, என்ன வேணும் உனக்கு?
ம்.
என்ன வேணும்?
ம்.
என்ன குறை உனக்கு சொல்லு.
ம்.
இருக்கீல? குஞ்சுக்கு ஆதரவாக இருக்கியா?
இருக்கேன் இருக்கேன்.
ஆ, இந்த பையனை வெளிநாடு கிளப்பி விட்டுருமா?
ஆ ஆ ஆ.
ஆ, எனக்கு ஆதரவாக இருக்கியா? அதுக்கு உனக்கு என்ன வேணும் செய்ய சொல்கிறேன்.
ம்.
உனக்கு என்ன வேணும் சொல்ல, செய்ய சொல்ல. வெளிநாடு கிளப்பணும், புரியுதா?
ம். ஆ.
வேறு என்ன வேணும் உனக்கு?
எனக்கு என்னை வந்து பார்த்துட்டு என் காலில் விழுந்து கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போக சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ சரி. உன் பேர்? அவங்க வர்றதுக்கு.
காளியாத்தா.
ஐயா சரிம்மா, சரி சரி. அச்சோ, உங்கள் வீட்டுக்கிட்டே உங்கள் வீடு, உங்கள் வீட்டுக்கிட்ட உங்கள் வீடு.
ஆ கிட்ட தான் இருக்கு, பக்கத்துல தான்.
ஊருக்கு போகும்போது துண்ணூறு பூசிட்டு அனுப்பும். இது கையால் துண்ணூறு பூசிட்டு அப்படி போக சொல்லு.
ஆ ஆ ம் ம்
ஒரு இன்றைக்கி நைட்டு பூசிட்டு படுக்கணும்.
ம் துணி.
பையன்
நீங்களும் பூசிங்க.
ஆ
இந்த துண்ணூரையும் இந்த எலுமிச்சம்பழத்தையும் அங்கே கொடுத்து அனுப்பு.
ஆ ம் ஆ.
சீலை அங்கே கொடுத்து அனுப்பு. அங்கே நான் சொன்னது தெரியுதா? புரிஞ்சுக்கிட்டியா? அதுமாதிரி சொல்லி கொடுத்து அனுப்பு.
அப்பா, இது எங்கள் காசு அவங்க அனுப்புனதில் எனக்கு நூறுரூவா வச்சுங்க, நான் தரேன்
எவ்வளோ சொல்லிட்டு போனேன்?
தரேன்.
ம்,
அந்த வந்து பத்தலை அடைக்க தான் கரெக்டாக இருக்குது. அடுத்த அடுத்து நிறைய வரட்டும், நான் நிறைய தரேன். வைக்கிறேன், ஐநூறுரூவா வைக்கிறேன்னு.
அப்போ வீட்டில் வேறு இந்த இறந்த ஆள் இருக்க சொல்ல அந்த இது பிரச்சனை இல்லையில?
எங்கம்மா?
இவங்க வீட்டில், தம்பி வீட்டில் அம்மா இருக்கு வீட்டில்,
ஆ ஆ தெய்வங்கள் இருக்குது, அப்பா இருக்காங்க.
தெய்வங்கள் அப்பா இருக்கா?
ஆ, அப்பா துணை.
அதான் அப்பா தான் இருக்க சொல்ல யாரும் நம்பி.
அதனால் பயப்பட வேண்டாம்.
அப்பா இருக்கா?
இருக்காங்க, பாதுகாப்பு இருக்காங்க.
ஆ ஆ
அதனால் பயப்பட வேண்டாம். அம்மா என்ன ஒரே சவுண்டு கொடுக்கும், உன்னோடைய உடம்பும் பாதிக்கும்.
ம்
ஐக்கள் சோர்ந்து அப்படியே படப்படணும் அதிர்ச்சி முகம் முஞ்சி மாறும், பேச்சுவார்த்தை தடுப்பாருங்க, அப்படியே மேலேயே பார்க்குற மாதிரியே இருக்கும்.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் உடம்பு சரியில்லை.
ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்குமே இப்போ வந்து எப்படின்னா சேட்டை இருக்குது, செவன கோளாறுலாம் கிடையாது.
ம்
இது வந்து பயந்த சேட்டைன்னு சொல்லுது, புரியுதா?
ம்.
பக்கத்தில் இறந்தாங்களாமா?
பக்கம்.
பக்கத்துல யாரோ இருக்காங்களான்னு தெரியல.
இறந்துருக்காங்களா பக்கத்தில் யாரும்?
யாரும்
இறந்துல.
அன்னைக்கு இவங்க தம்பி இல்ல,
மீன் கீனு வாங்கிட்டு வந்தாங்களா?
நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
இவங்க தம்பி ஒய்ஃப் உடம்பு சரியில்ல.
நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ, மீன் வாங்கிட்டு வந்திருக்கணும்.
மீன் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
நான் தான் வாங்கிட்டு வந்தேன் மீன்.
அந்த மீனில் இந்த வாடைக்கு அது வந்துட்டு, அந்த வாடைக்கு வந்து திங்கிறதுக்காக தங்கிட்டு சந்தில்.
ஆ.
அதுக்கு மேலே தான் அன்றைக்கி அந்த மீன் குழம்பு ருசியாக இருந்திருக்காது. புரியுதா?
நான் ஆக்கலை. நாங்கள்
ஆக்கம் இல்லையா?
அது ரெண்டாவது நாள் இவங்க தம்பி பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை.
ம்.
ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தாங்க. அன்னைக்கு நைட்டு புடிச்ச அழுவதான். மூணு நாளா அவங்க வீட்டில் இருக்காங்க.
அவங்க எங்கே எங்கே இருக்காங்க அவங்க?
இந்த மூணு நாளா அவங்க அழுவ தாங்கல. நைட்டு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரி போனாங்க.
ம்.
நைட்டு எந்நேரம் வந்தாங்கன்னு தெரில.
அவங்க வீட்டில் யார் யார் இருக்கா?
அதுக்கப்புறம் மேலே அழுவ பிடிச்சதுதான்.
அவங்க வீட்டில்
நம்ப மாட்றாங்க. நான் எல்லாம் விட்டுட்டேன்.
விட்டுட்டேன்னு சொல்றாங்க.
விக்னேஷ் தேவச்சத்தை பிடிச்சிக்கிட்டு அவங்க சங்கரி மூச்சு சீக்கிரம் சீக்கிரம், வெளியில் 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 கிட்டவா
ஃபோனே பண்ணல அவங்க.
அதான் நான் அதான் நான் விட்டுட்டேன் எல்லாத்தையும். யார்ட்டையும் பேசுறது இல்லை.
இங்கே வர நீ சந்தேகப்படக்கூடாது.
சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காங்க.
இன்னைக்கு நான் அன்னைக்கே நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், சொன்னேனா இல்லையா?
இல்ல இல்ல.
சந்தேகப்பட்டு
அவங்க அதுல இருந்து இன்னும் போனே பண்ணல.
அவங்க
தீபாவளிக்கு
நான்
சந்தேகப்படுறதுனால தான் நான் பேசுறது
வந்துதான்
சொல்கிறத கேளு.
இல்லை.
அன்னைக்கே நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? சந்தேகம் வச்சுக்காத, புரியுதா? சொன்னேனா இல்லையா?
சந்தேகப்பட்டு சேர்த்து சேர்த்து வச்சு பேசுகிறாங்க.
அது மாதிரி பேசக்கூடாது.
அதனால தான் நான் இப்போ ஒன்றரை மாதம் ஆயிட்டு நான் ஃபோன் பண்ணி பேசி
அது நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
அதுல இருந்து பேசவே இல்லை. அன்னைக்கு உங்ககிட்ட
ஆமாம், நீ எடுத்தோடனே தான் அதே தானே கேட்குற. நீ எடுத்தா அந்த வார்த்தை கேட்கலாமே. நீ நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படி கேட்க மாட்டீங்க.
எனக்கும் ஃபோன் பண்ணுறது இல்லை. அங்கே நான் என்ன சூழ்நிலை இருக்கிறேன்,
சும்மா உட்காந்துரு.
அது உனக்கு தெரியாது.
காசு பணத்தில்
நான் அன்னைக்கே நான் சொன்னேன், அவர் வந்து இப்போ நல்லா பிரிஞ்சிருக்கிறாரு, நீ என்ன கெடுத்துக்காதன்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
நான் காசு பணம்லாம் எனக்கு சம்பளம் முப்பதாயிரம் ரூபா நான் கொடுக்குறேன்.
ம்
எதே எனக்கு கிடைக்கிறத வச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் சென்னையில்.
ஆ
இவ்வளவு காசு ஒரு சாப்பாடு நூறுரூபா அங்கே ஆயிடுது.
அன்னைக்கே நான் சொல்லிட்டேன்.
நீ சும்மா என்னைய ச சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தா
விக்னேஷ் தேவசித்த
நான் பேசுறதெல்லாம் எல்லாம் விட்டுட்டேன். நான் விட்டாலும் உங்களை தான் இருக்கிறேன்.
என்ன நம்பிக்கை இல்லையா உனக்கு? என்ன நம்பிக்கை இல்லையா உனக்கு அவர் மேலே?
எப்போ பார்த்தாலும்.
நம்பிக்கை இருக்கு.